மயிலாப்பூரிலே சிவநேசன் ஜெற்றியார் பரமேஸ்வரத்திலே ஈடுபாடு ஒரு கோடிக்கு சொத்து அவர் மனைவியார் மிக்க உத்தமி அவர் வீட்டிலே கட்டில் இருந்தது தொட்டில் இல்லை கட்டில் நம்ம விருப்பத்திற்கு வரும் தொட்டில் இறைவன் கொடுத்து வரவேன் குழந்தை இல்லையே என்று ஏங்கினார் தானம் தர்மம் தவஞ்செய்தார் பிரதோஷ விரதம் கார்த்திகை விரதம் சோமவாதம் அவர் செய்த தவத்தின் பயனாக அந்த அம்மையார் மணிவெயிறு வாய்க்க பெற்றார் பத்து மாதம் பொறுத்து ஒரு பெண் குழந்தை லட்சுமியை போல பெருந்தான் பூம்பாவின்னு பேர் சொல்லு அஞ்சு வயசானவொன்னே ஆசிரியர் எல்லாம் வந்து வடமொழி தென்மொழி இசை கற்பூரத்தில் தீவிக்கிற மாதிரி கல்வி ஞானம் உண்டு ஏழு வயசு தலைவாரி பின்னி சடையிட்டு விட்டால் நிலத்திலே வந்துவிடு நடுவில் ஒட்டில்லாம் பவள வாய் தந்தையாருக்கு அளவற்ற மகிழ்ச்சி என் குழந்தையை ஞானசம்பந்தருக்கு தருவேன் என்று உற்றாரம் ஊராறு அறிய பிரகடனம் என்ன குழந்தைக்கு ஏழு வயது அவர்கள் திருமாளிகை பின்புறத்திலே நந்தன வனத்திலே மணர்பறிக்கச் சென்றது அரவன் தூண்டிவிடும் எத்தனை எத்தனையோ மருத்துவமனை எத்தனை எத்தனையோ மாந்திரிகம் செய்தும் குழந்தை பிழைக்கவில்லை விதியை வென்றவர்கள் யார் மதியினராயினும் மன்னராயினும் பொதுவரு திருவோடு பொதிவராயினும் விதியின யாவரே வெல்லும் நீர்மையாய் குழந்தை மாண்டுவிடும் தாய் தந்தையிற்கு அரவுபடுத்த முடியாத துக்கம் அழுது தொழுது சுற்று சாம்பலை எலும்பையும் ஒரு மண் ஏனத்தில் வைத்து குழந்தை படுத்திருந்த தந்தை கட்டில வச்சு குழந்தை போட்டிருந்த அணிகரங்கள்லாம் பார்த்து பார்த்து அழை இந்த நிகழ்ச்சி நிகழ்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு அப்பாலே ஞானசம்பந்த சுவாமிகள் திருவச்சூருக்கு எழுந்து அப்போது வயசு பதினாறு பத்து மைலுக்கும் மட்டக்காவனை இட்டு வாழைக்கம்புவல் நட்டு நடைபாவாடை வீச்சு அழைச்சது கற்பகவல்லி தாயாரையும் கபாலுச்சிர பெருமானையும் வணங்கினார் அப்போது செற்றியாறு அவருடைய திருவெடியில் விழுந்து அந்த மண் பானையை வைத்தார் எலும்பும் சாம்பியார் இது என்ன என்ன கொண்டே சொன்னார் குருநாதா குழந்தை இல்லாத அடியேன் தவஞ்செய்து ஒரு பெண் குழந்தையை பெற்றேன் பூம்பாவை என்று பெயரிட்டேன் அதனை தங்களுக்கு தருவதாக நான் பிரகடனம் பண்ணேன் ஐயனே நீங்கள் தீண்டவில்லை அரவன் தீண்டி மாண்டு விட்டு உடைய இடத்துல உடம்பையும் ஒப்பிட்டேன்னு சுற்றி ஜெயின முனிவர்கள் இருந்து வேடிக்கை பார்க்கிறார் அப்போது திருஞான சம்பந்த சுற்றியார் உங்கள் குழந்தை பிழைக்கும் ஏன்னா உடம்புதானே போய்விட்டது ஆத்மாவுக்கு அழிவில்லையே ஆத்மா என்றைக்கும் அந்த ஆத்மா இந்த உடம்பாகிய சட்டையை சட்டைய போட்டு சட்டை வேறு நாம் வேறு முட்டை வேறு குஞ்சு வேறு அதுபோல உடம்பு வேறு உயிர் வேறு உடம்பே உயிர் என்று தேகாத்மவாதிகள் சொல்லுவார்கள் பிழை அப்போது சுவாமிகள் சொல்லுகின்றார் இறைவனே உலகத்திலே பிறந்தவர்கள் பெருகின்ற பேரு இரண்டு ஒன்று அடியாருக்கு அமுது செய்வித்தல் ஒன்று அவருடைய திருவிழா கண்டு சேவி மண்ணின பிறந்தார்ும் பயன் மதி சூடும் அண்ணால் ஆரடியார் தாமை அமுது செய்வித்தன் மண்ணினில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அண்ணால் ஆரடியார் தாமை அமுது செய்வித்தன் அடியிலே விழுந்த சந்திரனை பகவான் முடியலே வைத்தாராம் சிவபெருமானை சரணாகிரி அடைந்த ஒரே மாதிரி மேலே தாமை அமுது ஆண்டவனுக்கு செய்தது அடியாருக்கு வராது அடியாருக்கு செய்தது ஆண்டவனுக்கு படமாட கோயில் பரமற்கொஞ்சியின் நடமாட கோயில் நம்பற்கு அங்கு ஆக நடமாட கோயில் நம்பர்கொண்டியின் படமாட கோயில் பரமற்கு அங்கு ஆகும் அஞ்சல் தலையகத்திலே இட்ட தபால் நம்முடைய பெட்டிக்கு வராது நம்ம வீட்டுக்கு முன்னாலே பெட்டியில் போட்டால் அந்த தலைமை அஞ்சலகம் போழைக்கு இட்டதெல்லாம் எம்பெருமானுக்கு சேரும் ஆகவே அடியாருக்கு அமுது பெருமான் கொடியேற்றி வீதிக்கு வருகிறார் திருவிழாவிலே பக்குவம் ஆகாத அன்மாக்களுக்கு பக்குவத்தை விளைவிக்கும் பொருள் பெருமான் திருவீதி வருகிறார் கோயில் உள்ளே சென்று மூலவரை வணங்குவதை பார்க்கிறேன் திருவீதிய வருகிற பெருமானை வணங்குவது அதிக புண்ணியம் கண்ணினால் அவர் நல்விழா பொதிவு கண்டு ஆறுதல் ஆறுதல் நிறைவது உண்மையாமனில் உலகர் முன் புன்னையன் காணன் மடமழிதை கட்டிட்டம் கொண்ட கபாலீஸ்வரமன் தான் ஒட்டிட்ட பண்பின் பல் உருத்திர கணத்தார் அட்டிட்டு காணாதே வப்பா ஆயிரம் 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 அடியார் குழாங்களுக்கு அன்னதானம் தானம் செய்வார் அதை பார்க்காமல் போய்விட்டாய் கார்த்திகை மாசத்திலே பெரிய கார்த்திகை நன்றி நிறைய விளக்கிட்டு பெருமானை வணங்குவார் கார்த்திகை விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாபாய் சிவபெருமான அட்ட விரதங்களிலே தற்பூசம் ஒன்று அது பாசுபத விரதம்னு அந்த தட்பூசத்தன்றிதான் பலகாலம் தவஞ்செய்தே வியாக்கரபாதர் பதஞ்சலிக்காக சில்லையிலே பகவான் நடனம் ஆடியனர் அந்த சிதம்பரத்தில் எம்பெருமா நடனம் ஆடினார் உலகமே மகிழ்ந்து குமுதபதி வகிர முது சிந்த சிந்த குமுதபதி வகிர முது சிந்த சிந்த சரண பரிபுர சுருதி கொஞ்ச கொஞ்ச குடில சடை பவுரி கொடு தொங்க பங்கில் கொடியா

சத்குருநாதி வகிர முது சிந்த சிந்த பெருமானுடைய தலையில் சந்திரன் ஆடி அமிர்த கரணம் சிந்துகின்றனர் குமுத பதி ஷரணா பாரி சுருதி கொஞ்ச கொஞ்ச குடிலமை வளைவு குடீலா சடை பவுரினால் பூத்து குடீலா சடை பவுரி கொடு தொங்க பங்கில் கொடி ஆட சிவகாம சுந்தரி அருகிலே ஆடுவேன் அங்க நந்தி மிருதங்க வாசிக்கிறாராம் தீ மீதா மேத முழ ஓரி முழங்க பெருமானிட கையில் இருக்கிற உடுக்கை தொகு குகு குக்கு கு தொகு குகு குக்கு கு தொகு கு தொகு தொகு உடுக்கை சப்தி தொகுதோட அன்பருக்கு இன்பத்திற்கு உதவு பரத குரு தாளம் பாப ராக தாளம் பரத அப்படி என்பது நடனம் புரிந்த நாள் தைப்பூசம் தைப்பூசம் ரொம்ப உயர்ந்தது அந்த ஞான சம்பந்தர் சொன்னார் அம்மா தைப்பூச விழா உங்க அப்பா கொண்டாடுவாரு அதை பார்க்காத போயிட்டு தைப்பூசன் காணாதே போதியோ பூம்பாவாய் மாசி முகத்திலே இறைவன் கடலாட செல்லுவான் அந்த கடலாற்று காணாதே போதியோ பூம்பாவாய் அம்மா அப்பா கும்பாபிஷேகம் பண்ண போறாரே பார்க்காத போயிடு பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய் கும்பாபிஷே என்ற உடனே குடம் வெளிச்சி பன்னெண்டு வயசு பெண் வெளிய ஆயிரமாற்று தங்கள் ஜெயின முனிதல் கண்டு வெற்றினார் தாய் தந்தை அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார் அப்பொழுது பெண்ணை பெற்ற அப்பா சுவாமி ஒரு கோடி சொத்து வெள்ளி அண்டா தங்கக் இந்த பெண்ணை தாங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் பெற்ற அப்பா பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும் எந்த கழமை வேணானும் ஞான பெருமானார் சொன்னார் செட்டியார் நீங்கள் பெற்ற பெண் மாண்டு விட்டது இது இது நான் வந்தவர்கள் ஆசா பாசம் துறந்தவர் அப்படி எலும்பை பெண்ணாக்கி அநேக அநேக அற்புதங்களை செய்து சீகாழிக்கு எழுந்தொள்ளினார் அவருடைய தந்தையார் அவருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார் வைதிக நெறியை காற்றும் பொருட்டு இசைந்தார் ஆச்சாபுரத்திலே அவருக்கு திருமணம் நிகழ்ந்தது மணமகள் கையை பற்றி கொண்டு அந்த அக்னியை வளமாக வந்து சிவபெருமான எண்ணி உடனே சிவஜோதி எழுந்தது அப்போதுதான் நன்னெறிக்கி கசிந்து வேத நான்கி நிம்மை பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே அந்த சிவஜோதியில் எல்லாரையும் நுழையுமாறிச்சு அத்தனை பேருக்கு முத்தி உலகம் வழங்கி அந்த மணமகள் கையை பற்றி கொண்டு ஜோதியிலே நுழைந்தால் சிவத்திலே இரண்டற கலந்து அப்படி ஞானசமுந்தர் பெருமானார் சத்புத்திர மார்க்கத்தை உலகத்துக்கு காட்டி அந்த வைகாசி மூல நட்சத்திரத்திலே சிவமாம் தேறி பெற்றார் என்பதை சொல்லி ஞானசமந்தர் கருணை எல்லாருக்கும் துணை செய்ய வேண்டும் என்று வேண்டி இந்த அளவிலே இதை முடிக்கின்றேன் உருவாயிரு മറവായ് മലറായി മണിയായി ഒളിയായ് കരുവായ് ഉയിരായി ഗതിയായി വിരിയ കുരുവായ് വരുവായി അരുൾവായു വണീ